பொன்னமராவதியில் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பிலான இருநூற்றி அறுபத்தி எட்டு கிலோ குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதோடு குற்றவாளி கைது செய்யப்பட்டார். பொன்னமராவதி கிராம பகுதிகளிலும் குட்கா விற்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பொன்னமராவதி காவல் ஆய்வாளர் பத்மா எச்சரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதிகளில் குட்கா மற்றும் போதை வஸ்துகள் அதிக அளவில் புழங்குவதாக பொன்னமராவதி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து பொன்னமராவதி காவல்துறை கண்காணிப்பாளர் ஜூலியஸ் சீசர் அறிவுறுத்தலின்படி பொன்னமராவதி காவல் ஆய்வாளர் பத்மா தலைமையில் பொன்னமராவதி போலீசார் கடைகளில் தீவிர ஆய்வு செய்தனர். வெள்ளையாண்டிப்பட்டி அருகே உள்ள ஒரு கடையில் ஆய்வு செய்த பொழுது அங்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பிலான இருநூற்றி அறுபத்தெட்டு கிலோ குட்கா பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து குட்கா பொருட்களை பதுக்கி வைத்திருந்த மீனாட்சி சுந்தரம் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அப்பொழுது காவல் உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ், தலைமை காவலர் சார்லஸ், முதல்நிலை காவலர் சின்னதுரை ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் பொன்னமராவதி கிராம பகுதிகளில் குட்கா பொருட்கள் விற்பனை செய்வது தெரிய வந்தால் உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பொன்னமராவதி காவல் ஆய்வாளர் பத்மா எச்சரிக்கை விடுத்தார். திருமயம் செய்தியாளர் ரா SIVARAMAKRISHNAN.